Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒருவன் விவேகம் உள்ளவனாக இருந்தால் அந்த விவேகம் அவனுக்கு பொறுமையை தரும். அவனுக்கு தீமை செய்தவர்களை மன்னிப்பது அவனுக்கு நன்மையானதாய் இருக்கும். நாம் அனைவரும் நம்முடைய சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் விவேகம் உள்ளவர்களாய் இருந்து ஒருவர் நமக்கு தீமை செய்யும் நேரத்திலும் பொறுமையாயிருந்து பரலோகத்தில் இருக்கிற நம் பிதா நம்முடைய தவறை நமக்கு மன்னிப்பதைப் போல நாமும் நமக்கு தீமை செய்தவர்களை மன்னிக்கும் போது அவர் நம்மை எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.